அனைவருக்கும் வணக்கம். ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி, டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. வரலாற்றில் இன்றைய நிகழ்வுகள். உலக எய்ட்ஸ் தினம் இன்று. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து, எட்டு நாற்பத்தி ஐந்து, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து, ஐந்து நாற்பத்தி ஐந்து. ராகு காலம் ஒன்பது பத்து முப்பது, குளிகை ஆறு ஏழு முப்பது, யமகண்டம் ஒன்று முப்பது மூன்று, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று மாலை ஐந்து ஐம்பத்து மூணு வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை ஏழு இருபத்தி ஒன்று வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் சதயம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாகவே உயருங்க. உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். சாதிக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் அனைத்தும் மறையும். உங்கள் குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் விசேஷங்கள் நடக்கும். உங்கள் தைரியத்திற்கு இறைவனை வேண்டுங்கள். பாதியில் விட்ட படிப்பை தொடர்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி வாகனத்தை சீர் செய்வீர்கள். பரணி வேலை சுமை அதிகரிக்கும். கிருத்திகை எதிர்பாராத சலுகைகள் கிடைக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து போங்கள். யாரையும் யாருக்கும் நீங்கள் சிபாரிசு செய்ய வேண்டாங்க. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து போங்கள். போராடி வெல்லும் நாளாகவே இன்று இருக்குங்க. தாயார் தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் குறையுங்க. வீடு மனை வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். நெடுநாளாக இந்த விஷயத்தில் இருந்து வந்த சுணக்க நிலை இன்று மாறுங்க. பிள்ளைகளின் மேல் கவனம் வைக்க வேண்டிய நேரமாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மனக்கசப்புகள் குறையும். ரோகிணி வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். மிருகசிரிஷம் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் மேலோங்குங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று சாதாரணமாக பேசப்போய் சண்டையில் சில விஷயங்கள் முடியக்கூடுங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கைகள் குறையும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியும் இருக்கும். பொறுமை தேவைப்படும் நாளாகவே அமையுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி உற்சாகம் ஓரளவுக்கு துளிர்விடும். உங்களது வார்த்தைக்கு முக்கியத்துவம் கிடைக்குங்க. வரவுக்கு மேல் செலவும் இருக்கும். படிப்பில் மிகுந்த கவனம் தேவைங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் பேச்சில் கவனம் தேவைங்க. திருவாதிரை குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுவதற்கான வாய்ப்புகள் அமையும். புனர்பூசம் நட்பு வட்டம் விரிவடையும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொந்த பந்தங்களின் சிலர் கேட்ட உதவிகளை செய்வீர்கள். வேற்று மதத்தவர் அறிமுகம் ஆவாருங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் பாராட்டுவார்கள். சிறப்பான நாளாகவே இருக்குங்க. இன்று நிதானமாக எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். தேவையில்லாத இடங்களில் கருத்து கூற முயல வேண்டாம். கேட்டால் மட்டும் உதவிகளை செய்யுங்கள். உதவி கேட்காதவர்களுக்கு நீங்களாகவே யாருக்கும் உதவி செய்தல் கூடாது. உடல் ஊனமுற்றோருக்கு உதவிகளை செய்யலாம். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் வியாபாரத்தில் கவனமுடன் செயல்படுவது அவசியம். பூசம் சகோதர வகையில் ஒற்றுமை உண்டாகும். ஆயில்யம் சுமூகமான சூழலே காணப்படும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று எதிர்பாராத பண வரவு உண்டாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் எதிர்பார்ப்புகளுடன் பேசுவார்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டாகுங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகுங்க. தொட்டது துலங்கும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். ஆனாலும் கவனமாக எல்லோரிடமும் அனுசரித்து செல்லுங்கள். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளிடம் கவனமாக இருப்பதும் அன்பாக பேசுவதும் நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாகவே இருப்பார்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் பணவரவு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். பூரம் நட்பு வட்டம் விரிவடையும். உத்திரம் நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். kanni.
kanni ராசி நேயர்கள், இன்று புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடைய கூடும். பிள்ளைகள் உயர்கல்வி, உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவிகளை செய்வீர்கள். நினைத்தது நிறைவேறும் நாளாகவே இருக்குங்க. இன்று தாய் தாய் வழி உறவினர்களுடன் உறவுகள் பலிக்கும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். கவனமாக இருப்பதும் நல்லது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த கவனம் தேவைங்க. வாழ்க்கை துணைக்கு சந்தேகம் ஏற்றும்படி நடந்து கொள்வதை தவிருங்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களை விட புத்திசாலிகள் என நிரூபிப்பார்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், வருமானம் திருப்திகரமாக இருக்கும். அஸ்தம், புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை, பழைய கடன்களை தீர்க்க வாய்ப்புகள் ஏற்படும். துலாம் துலாம் ராசி நேயர்கள், இன்று கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்குங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். நிம்மதியான நாளாகவே இருக்குங்க. இன்று நினைத்த இடத்தில் நல்ல வேலையும் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் அங்கீகரிக்கப்படுவீர்கள். தாய் தந்தை ஆரோக்கியத்தின் மீது கவனம் தேவைங்க. அவர்களின் மருத்துவ செலவிற்கு சிறிது தொகையை செலவழிக்க வேண்டி வரலாம். லாபகரமான முதலீடுகளில் யாரையும் நம்ப வேண்டாங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, பொருளாதார நிலை மேம்படும். சுவாதி, கவனமாக இருப்பது நல்லது. விசாகம், நிதானத்தை பின்பற்றுவது நன்மையை கொடுக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள், இன்று யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாக கூடுங்க. நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலை சுமை மிகுந்த நாளாகவே இருக்குங்க. இன்று பணி செய்யும் இடத்தினில் எச்சரிக்கையுடன் இருங்கள். சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் செல்ல வேண்டி வரலாம். லாபகரமான முதலீடுகள் செய்ய தயங்க வேண்டாங்க. எந்த முதலீடுகளையுமே குறுகிய காலம் செய்யாமல் நீண்ட காலமாக செய்யுங்கள். தாய் தந்தையரை வணங்கி எந்த காரியத்தையும் ஆரம்பித்தால் வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அனுஷம், எச்சரிக்கை தேவைங்க. கேட்டை, உடல் நலத்தில் கவனம் வேண்டும்.
thanushu. thanushu ராசி நேயர்கள் இன்று சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்குங்க. மனைவி வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். திறமைகள் வெளிப்படுங்க. இன்று மறைவிடங்களில் சிலருக்கு அலர்ஜி ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி புதிய உத்வேகம் பிறக்கும். நல்ல நண்பர்களின் மூலம் பல நன்மைகளை பெறுவீர்கள். தந்தையாருடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து மறையுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் உத்தியோகஸ்தர்கள் மூலம் லாபம் கிடைக்குங்க. பூராடம் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்திராடம் பழைய கடன் பிரச்சனைகள் தீரும். magaram. magaram ராசி நேயர்கள் இன்று முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு நிகழும். தாயாருடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்களும் ஆதாயமும் கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் உதவிகளை செய்வார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று செலவுகளை பற்றி கவலைப்படும் சமயம் வந்துவிட்டது. ஆகையால் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இளைய சகோதரத்தின் மூலம் லாபம் கிடைக்கும். சிறப்பான சுகங்களை அனுபவிப்பீர்கள். புத்தம் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் பணவரவு கிடைப்பதற்கு சற்று காலதாமதம் ஏற்படும். திருவோணம் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அவிட்டம் லாபம் உண்டாகுங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி கொடுப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்குங்க. வியாபாரத்தில் லாபம் உருவாகும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மனசாட்சிப்படி செயல்படும் நாளாகவே இருக்குங்க. இன்று எந்த இடத்திற்கு சென்றாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். இனி அந்த நிலையும் மாறும். சொன்ன சொல்லை சொன்ன நேரத்தில் காப்பாற்ற முடியுங்க. கடுஞ்சொற்கள் பேசுவதை சற்று குறைத்து கொள்ளுங்கள். உங்கள் நன்மதிப்பை நீங்களே கெடுத்து கொள்ளாதீர்கள். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சிகளை பெறுவார்கள். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் செயல்படுவார்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் மேன்மையான சூழலே அமையும். சதயம் கலகலப்பான சூழல் உருவாகும். பூரட்டாதி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுங்க.
மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பார்கள். அரசாங்கத்தால் ஆதாயம் கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்கும் எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பிற்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். வெற்றிக்கு வித்திடும் நாளாகவே இன்று இருக்குங்க. ஆகையால் இன்று நல்ல நாள் என்பதால் தெய்வ யாத்திரை, புனித ஸ்தலங்களுக்கு செல்வது போன்ற நல்ல விஷயங்களும் நடக்குங்க. முன்னோர்களை வழிபட மறக்க வேண்டாம். கோபம் கூடவே கூடாது. ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதால் சற்று கோபத்தை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திரட்டாதி உங்களின் உழைப்பிற்கு வருமானம் கிடைக்கும். ரேவதி நண்பர்கள் வட்டம் விரிவடையும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.